நாங்கள் பெரும்பாலும் எல்லோரும் சொல்லுவார்கள் தமிழ் மொழி அறிவியல் ரீதியாக. அந்த அறிவியல் கூறுகள் என்னென்று ஒருவருக்கும் சொல்ல தெரியாது. இந்த எழுத்துப்பிழைக்கு காரணமே நாங்கள் எழுத்தை சரியாக அறிமுகப்படுத்தாததான்.
ம்.
ஆசிரியர்களும் எங்களுக்கு கற்பிக்கப்பட்ட முறையில் உள்ள பிழையால தான் இந்த தமிழ் தாழ்ந்து கடினம் என்ற கூற்றோட போகுது. அதாவது உயிரும் மெய்யும் தான் தமிழினுடைய எழுத்துக்கள். நாங்கள் 247 என்று சொல்வதே தப்பான முறை. Tholkappiyam சொல்லவே இல்லை. நன்னூலோ வீரசோழியமோ இது எல்லாம் மொழியை என்ன பொறுத்தளவில் பலருக்கு நான் சொல்ற கூற்று கூகம் கூட வரலாம், கெடுத்து வச்சிருப்பேன். ஊடகங்கள் ரெண்டு பெரிய பிழையை விடுகின்றன. தமிழர்களுக்கே தமிழ் ஊடகங்கள் வேண்டுமென்றே செய்கிறார்களோ, தமிழை அழிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு செய்கிறார்களோ என்று கூட எனக்கு சில வேளையில் தோன்ற தெரியும். சூப்பர் சிங்கர் எடுங்க, ஆரம்பத்துல பாடலன்னு சொன்ன அழகிய தமிழே இன்றைக்கு சாங் சாங்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் சொல்றாங்க அப்படி? பாட்டு ஒருத்தருக்கு விளங்காத தமிழா?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல padimurai tamil ஒன்றியத்தின் தலைவர் Rajaratnam ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாவே கல்வி முறை, தமிழினுடைய கல்வி முறை அப்படின்றது ஒரே மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு கற்பித்த பள்ளிக்கூடங்கள்ல இருந்து கற்பிச்சு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறை வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதை மாற்றி அமைச்சு தமிழ்ன்றது ரொம்ப எளிமையான மொழி, அதை வந்து ரொம்ப எளிமையா கற்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான நூலை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. அதுக்காக எங்களுடைய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நூல் எழுதுறதுக்கான அடிப்படையான காரணம் என்னங்க ஐயா?
நான் அடிப்படையில் நான் ஒரு கெமிஸ்ட், ரசாயனி.
ம்.
நான் நைஜீரியாவில் வேலை செய்து கொண்டிருந்துட்டு கனடாவுக்கு புலம்பெயர்ந்தேன்.
ம்.
கனடாவில் புலம்பெயர்ந்த பொழுது நிறைய ஈழத்தமிழர்கள் யுத்தத்தின் காரணமாக புலம்பெயர்ந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் எங்களோட பிள்ளைகளுக்கு மொழியையும் கலைகளையும் படிப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அரசை நாடி நாங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கினோம்.
ம்.
தமிழ் மொழி கற்பித்தலுக்கான பள்ளிக்கூடத்தை தொடங்கினோம். அவர்களுக்கு அந்த எப்படி எங்களுக்கு இன்றைக்கு அறிஞ்சொற்கள் சங்க பாடல்கள் உள்ள அறிஞ்சொற்களுக்கு பொருள் விளங்க இல்லையோ, அதுபோல் அவர்கள் ஆங்கில மொழியை பிற மொழிகளை பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு சாதாரண தமிழ் சொற்களுடைய பொருள் கூட விளங்க இல்லை.
பொருள் புரியல. ம்.
இதாலே அவர் கஷ்டப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக இந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு கற்பித்தல் முறை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் தமிழினுடைய முதல் நூலாகிய tholkappiyam ஊன்றி படித்தேன். ஒரு 10 தரம் படித்தேன்.
படித்த பொழுதுதான் எனக்கு ஒரு ஒன்று தெரிகிறது, பலரும் இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், கசப்பாகவும் இருக்கும் அவர்களுக்கு. இந்த பொழுதும் நான் அதை கூற வேண்டிய கடமைப்பட்டேன். தமிழ் மொழியை நாங்கள் மொழியின் தோற்றத்தின் வாயிலாக உண்மையான வழியில கற்பிக்கவில்லை. மொழி எப்படி தோற்றம் பெற்றதோ அப்படி நாங்கள் கற்பிக்கவில்லை. எல்லா பாடங்களையும், விஞ்ஞான பாடங்கள் தொடக்கம் எந்த பாடத்தையும் அதனுடைய வரலாறு தோற்றத்திலிருந்து நாங்கள் கற்பித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் தமிழ் மொழிக்கு மாத்திரம் அது அப்படி செய்யவில்லை. இது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் அந்த தோற்றத்தின் வாயிலாக இதை கற்பிக்கக்கூடிய ஒரு கற்பித்தல் முறை உருவாக்கி 4 வருடங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பித்து பார்த்து அதுக்கு பின்பு அதற்கேற்ப பாடப்பயிற்சி நூல்களை இயற்றி அந்த பாடப்பயிற்சி நூல்களை கற்பித்தல் திறமையாக கற்பிக்கக்கூடியதாக ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நூலை எழுதினேன். இந்த நூல் ஆசிரியர்கள் இந்த புதிய முறையில் தமிழை கற்பிப்பதற்கான ஒரு வழி.
மாணவர்கள்.
இது புதிய முறை என்று நான் சொல்ல மாட்டேன். இது tholkappiyam த்தை பின்பற்றி எழுதப்பட்ட முறை, பழைய முறை, ஐரோப்பிய காலத்தோடு நாங்கள் கைவிட்ட முறை, அதை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இதுதான் உண்மையா.
சிறப்பு, மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்க கிட்டத்தட்ட 10 முறைக்கு மேல tholkappiyam த்தை படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
பொதுவாவே தமிழ் மொழி அப்படின்றது ரொம்ப கடினமானதுப்பா. அதுல நிறைய இலக்கணங்கள் இருக்கு, அதெல்லாம் மனசுல நிறுத்தி வச்சுக்க முடியாது.
ஆமாம்,
அதனாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் நிறைய பேர் படிக்காம, தமிழை படிக்காம அதை வெறுப்புக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு மொழியா கூட நம்ம தமிழை இப்ப நம்ம சொல்லலாம், அப்படி ஆக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
உங்களுடைய பார்வையில 10 முறை tholkappiyam த்தை படிச்சிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு புதிய முறையில எளிமையா தமிழ் கற்கக்கூடிய ஒரு நூலை கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய பார்வையில தமிழ் மொழி எளிமையான மொழியா இல்ல உண்மையாலுமே கடினமான மொழிதானா?
உண்மையை சொல்ல போனால் உலகிலேயே மொழியியலின் 100% மொழியியலின் அடிப்படையில் தனக்கென ஒரு மரபிலக்கணத்தை, பொருள் இலக்கணத்தை கொண்டு திகழ்கின்ற ஒரே ஒரு மொழி தமிழ் மொழி. அதால தான் இந்த மொழி என்று மட்டும் அழியாமல் இருக்கின்றது. அந்த அந்த மொழிக்கு இந்த மொழியினுடைய தோற்றம் முழுமையும் அறிவியல் ரீதியாக. நாங்கள் பெரும்பாலும் எல்லோரும் சொல்லுவார்கள் தமிழ் மொழி அறிவியல் ரீதியாக. அந்த அறிவியல் கூறுகள் என்னென்று ஒருவருக்கும் சொல்ல தெரியாது. அதை உள்நோக்கி நாங்கள் போய் பார்த்தோம் என்றால் எல்லாவற்றிலுமே அளப்பரிய நம்ப முடியாத அளவு சயின்ஸ் இருக்கின்றது, விஞ்ஞான காரணங்கள், அறிவியல் காரணங்கள் இருக்கின்றது. அதிர்வெண்கள் tholkappiyar காலத்திலே அதிர்வெண்ணின் அடிப்படையில் தான் இந்த மெய் எழுத்துக்கள் பகுக்கப்பட்டிருக்கின்றன.
ஓ.
அந்த வல்லினம் என்பது உயர்ந்த ஃப்ரீக்குவென்சி உடையது, மெல்லினம் கீழே உள்ளது, மற்றது இடையில உள்ளது, சக்தி வேறுபாடு உள்ளது. அவற்றுக்கெல்லாம் காரணம், இப்போ உதாரணமாக நான் வேறு எந்த மொழிகளையும் தாக்கி சொல்ல விரும்பவில்லை. தமிழில் ஒரே ஒரு கா இருக்கின்றது, வல்லினம்.
ம்.
அது கப்பல் என்று சொல்லும் பொழுது ஒரு விதமாக ஒலிக்கும், நகம் என்று சொல்லும் பொழுது ஒரு விதமாக ஒலிக்கும், அக்கா என்று சொல்லும் பொழுது ஒரு விதமாக, நாலு விதமாக இந்த வல்லினங்கள் எல்லாம் ஒலிக்கின்றன. மற்ற மொழிகள் அந்த ஒலிகளுக்கு நாலு எழுத்துக்களையும் வைத்திருக்கின்றன.
ம்.
தமிழுக்கு தேவையே இல்லை. நாங்கள் இதை கண்டு கொண்டோம். இதுதான் விஞ்ஞானபூர்வமான அறிவியல் ரீதியான பகுப்பு. எப்படி என்றால், அவர்கள் ஒலியை கேட்டு அதுக்கு வரி வடிவம் கொடுத்தார்கள். நாங்கள் ஒலி எப்படி தோன்றுகின்றது, இக் அன்றது ஒரு புள்ளியில் தான் தொடங்குகின்றோம். tholkappiyam மெய்யின் இயற்கை புள்ளியோடு நிலையில் ஒரு புள்ளியில தான் அது தோன்றும். இக் அன்றது ஒரு புள்ளியில தோன்றும். அப்படி தோன்றுகின்ற புள்ளி இல்லை தோன்றுகின்ற வல்லினம் ஆனது காற்றினுடைய அளவு ஒவ்வொரு இடத்திலும் வேறுபடுகின்றது. இக்கன்று தனியே வரும் பொழுது 100% காற்றும் அங்கே பயன்படுத்தப்படுகின்றது. நகம் அன்று செல்லும் பொழுது அதில் வார காவக்கூடிய காற்றின் அளவு குறைவு.
ம்.
சங்கு அண்ணும் பொழுது அதில் வார காற்றின் அளவு குறைவு.
ம்.
அப்ப அந்த காற்றின் அளவு மாறுபட மாறுபட ஒலி தானாகவே வேறுபடும். ஆனபடினால் அதுக்கு வேறு தனித்தனி எழுத்து வைக்க வேண்டிய தேவை இல்லை.
ம்.
இந்த அறிவியலை கொண்டு ஒரு காவோட நாலு ஒலிகளை அந்த பேசுறவனே புரியாத விளங்காமல் அதை கூடிய வகையில அந்த ஒலிகள் பிறந்து கொண்டே இருக்கின்றன. அதுபோல்தான் உயிரெழுத்து கூட.
ம்.
அம்மா அன்று சொல்லும் பொழுது வார ஆவும், மரம் அன்று சொல்லும் பொழுது வார ஆவும் வேறு ஒலி, வேறு அளவு.
மேடம்.
மரம் மரம் என்று சொன்னால் அதுல வர ஆ வேறு, அம்மா அதுல வர ஆவுடைய அளவு வேறு. இவைகளெல்லாம் தானாகவே பிறக்கின்றன. அந்த மொழியில் தாய்மொழியாக கொண்டவன் கூட அதை விளங்கிக் கொள்ள தேவையில்லை. ஆனால் தானாகவே அது பிறந்து கொண்டே இருக்கும். அந்த அது சயின்ஸ். அப்படி தான அந்த பிறப்பிடத்தில் நீங்கள் சரியாக சொல்லுவீர்களானால் அது சரியாக ஒலிக்கும். இன்றைக்கு எங்களுடைய ஒலிப்பில் வெவ்வேறு இடங்களில் உள்ளவர்கள் ஒவ்வொரு எழுத்தையும் வேறு வேறு விதமாக ஒலிக்கின்றார்கள் என்று சொல்லுவார்கள்.
ம்.
அதுக்கு காரணமே இந்த சரியான இடத்துல, அதாவது உச்சரிப்பு என்று சொல்லும் பொழுது ரெண்டு விடயங்கள். ஒன்று, ஒவ்வொரு சொல்லுக்கும் பிறப்பிடம் இருக்கின்றது, ஒவ்வொரு எழுத்துக்கும் பிறப்பிடம் இருக்கின்றது. அந்த பிறப்பிடத்தில் சரியான பிறப்பிடத்தில் தொட்டு நின்று அதை நாங்கள் விடும் பொழுது, உயிரோடு சேர்த்து அகரமோ ஆகாரமோ இகரமோ ஏதோ ஒன்றோடு நாங்கள் விடும் பொழுது எப்படி அதை நாங்கள் விட வேண்டும் என்று சொல்றது முயற்சி பிறப்பு. இந்த புறப்படமும் முயற்சி பிறப்பும் ஒழுங்காக அமைந்தால்தான் தமிழினுடைய ஒலி சரியாக வரும்.
ம்.
இவற்றை நாங்கள் இன்று கற்பிப்பது இல்லை. இதனால் எங்களோட மொழியை நாங்கள் பிழையாக என்று பிழையான உச்சரிப்போட பிள்ளைகளுக்கே பெரிய கடினம். சாரா வித்தியாசம் தெரியாது, லா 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 வித்தியாசம் தெரியாது, உள் தெரியாது, இல் தெரியாது, இன் இன் சாதாரணமாக உச்சரிக்கக்கூடிய இன் இன்னை முறைப்படி உச்சரிக்க தெரியாது. காரணம் பிழையான புறப்படமும் அதை விடுகின்ற முயற்சி புறப்பும் நாங்கள் கற்பிப்பதில்லை, எழுத்தை அறிவிப்பதில்லை. சும்மா அப்படியே வந்தோன்னு பேச எழுதப்படுகிறோம். இதுதான் உங்களுக்கு சிக்கல். இதனால் எழுத்துப்பிழை வருகின்றது. இதனால் பிள்ளைகளுக்கு எழுத்துப்பிழை வருகின்றது.
ஒரு
இந்த எழுத்துப்பிழைக்கு காரணமே நாங்கள் எழுத்தை சரியாக அறிமுகப்படுத்தாததான்.
ம்.
வாசிரியர்களும் எங்களுக்கு கற்பிக்கப்பட்ட முறையில் உள்ள பிழையால தான் இன்றைய தமிழ் தாழ்ந்து கடினம் என்ற கூற்றோட போது தமிழ் உலகிலேயே மிக மிக இலகுவாக படிக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. நான் தமிழ் மொழி என்றதுக்காக கூறவில்லை, நான் தமிழர் என்றதுக்காக கூறவில்லை. தமிழ் மொழிதான் மிக மிக எந்த மொழியிலும் பார்க்க இலகுவாக கேட்கக்கூடிய மொழி. அதனுடைய எழுத்தொலிகள் அப்படியே நீங்கள் வாசிக்கலாம், வேறு வேறு எழுத்தொலிகள் அதுக்குள்ள வந்து சேராது. எல்லாம் சிறப்பான மொழி தமிழ் மொழி.
சிறப்பு. அருமைங்க. ஒரு நல்ல விளக்கம்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கோம். தமிழ் வந்துட்டு வீட்டுல நிறைய பேர் பேசுறாங்க. உங்களுடைய வகுப்பறைகள், கல்லூரிகள் இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இங்க கத்து கொடுக்கறவங்களுக்கே சரியா தமிழ் தெரியல, புரியல அப்படின்றதுதான் உங்களுடைய கூற்றா?
100%.
ம்.
100% முதல் ஒரு மொழியை கற்பிக்க வேண்டுமானால் மொழியியலை படிப்பிக்கணும். மொழியியல் என்பது அந்த மொழியினுடைய எழுத்து ஒலிகள் எப்படி பிறக்கின்றன, அந்த ஒவ்வொரு எழுத்தினுடைய இயல்புகளும் என்ன, முதல் தமிழ் மொழி எப்படி தோற்றம் பெறுகிறது என்பதை நாங்கள் சரியாக உணரவில்லை. உயிரெழுத்து என்று சொல்லுகின்றோம். உயிரெழுத்து என்றால் என்ன? ஏன் அதுக்கு உயிரெழுத்துக்கு உயிரெழுத்து என்று பேர்?
ம்.
அது முதலாவது கேள்வி. ரெண்டாவது மெய்யெழுத்து என்று சொல்லுகின்றோம். மெய்யெழுத்து என்றால் மெய்யெழுத்து என்று அதுக்கு பெயர். அதாவது உயிரும் மெய்யும் தான் தமிழினுடைய எழுத்துக்கள். நாங்கள் 247 என்று சொல்வதே தப்பான முறை. tholkappiyam சொல்லவே இல்லை. எங்களோட இலக்கண நூல்கள் அகர முதல் நகர ரூபாய் 30 என்ப எழுத்தென்ப அகர முதல் நகர ரூபாய் 30 என்ப tholkappiyam. அப்ப எங்கட மூல இலக்கண நூல் தோற்றம் பெற்ற நூல் 30 என்று சொல்லும் பொழுது நாங்கள் 247 என்று சொல்வதற்கு எங்களுக்கு யார் உரிமை தந்தது?
அது இல்லை, சொல்ல முடியாது. நாங்கள் கிராமருக்கு மாறி நாங்கள் இந்த வேறு மொழியில அப்படி செய்யலுமா? இலக்கணத்துக்கு புறம்பாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? இல்லை. அது மாத்திரமில்லை, இன்றைக்கு இது இந்த தோற்றத்தை வடிவாக விளங்காத்தால பல யூடியூப்ல எல்லாம் பல பல இதுகள் போடுவார்கள். சில போல கேட்கவே முடியாமல் இருக்கும். சின்ன ராணா பெரிய ராணா, ஒரு அம்மா போட்டிருந்தா சின்ன ராணா சின்ன ராணான்னு டாவை சொல்றா, பெரிய ரா அது பெரிய ராணா.
ம்.
ஆனா அந்த சின்ன ராவை வச்சு பெரிது என்று எழுதுறோம், பெரிய ராவை வச்சு சிறிதென்று எழுதுறோம்.
ம்.
இப்படி கேலி கூத்தான விமர்சனங்கள் எல்லாம் தமிழ் மொழியை பற்றி வருகிறது. இவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் இல்லை, தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். மொழியில் இப்படி நாங்கள் விளையாடி கொண்டிருக்க முடியாது.
எதனாலங்க ஏன் இந்த மொழி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது?
மொழி என்பது எங்களுடைய பண்பாட்டை காவிக்கொண்டு செல்லுகின்றது மொழி. அந்த பண்பாட்டை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு எங்கள் மத்தியிலே தமிழ் மொழி அறிவு குறைந்ததினால்தான் எங்களுடைய பண்பாட்டு சீரழிவுகள் கணக்கு இருக்கின்றன. thirukural ல திருவள்ளுவர் ஒரு என்று, அதாவது வந்து ஒருவனால் எதை தாங்க முடியாது, எதால தாங்கும், ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தன்னுடைய தாய் பட்டினியாக இருக்கிறாள் என்று சொல்லி சொன்னால் ஒருவனால் தாங்கவே முடியாது. அவர் அதாவது ஈன்றால் பசியைத்தான் எடுக்கிறார். ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர். இந்த சான்றோர்கள் என்னென்ன விதமாக நீ பொருள் இட்ட வேணும், தேட வேணும், இப்படி நடக்க வேணும் என்று சொன்னதுக்கு புறம்பாக நீ செய்யாதே.
ம்.
தாய்க்கு உணவு போய் களவெடுத்து கொண்டு வராதே, பறிச்சு கொண்டு வராதே, நீ எங்கேயோ உழைச்சி நேர்மையான வழியில தேடிக்கொண்டு வா அந்த உணவை அப்படின்னு சொல்றேன். இன்றைக்கு அந்த பண்பு எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கு. தாய் எங்க இருக்கிறார் என்று தெரியாமலே பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணமே இதுதான்,
மொழிச்சிதைவு.
மொழி தெரியவில்லை. இந்த மொழியை இழந்தோம் என்றால் எங்களோட வாழ்வியல் பண்பாடு எல்லாமே சிதை.
கண்டிப்பாவே தமிழ் அப்படின்றது ரொம்ப எளிமையான மொழி அப்படின்றது. எழுத்தை நீங்க முறையா கத்துக்கிட்டா இலக்கண விதிகளே உங்களுக்கு தேவையில்ல.
ஆமா, அதாவது வந்து தமிழில் ஒரு சொற்கூட்டம் இருக்குது, எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்.
ம். ம்.
எழுத்தி அறிவிச்சியல்னா முடிஞ்சது மொழி.
ம்.
தமிழிலே எழுத்து இந்த உறவுகள் ஒவ்வொரு எழுத்தினுக்கும் இயல்பு இருக்குது.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கு இயல்பு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் இயல்பு இருக்குது. அந்த இயல்புகளை புரிந்து கொண்டால் எந்த எழுத்து இந்த எழுத்தோட சேரும் சேராது, யாரே யாருக்கு பிடிக்கும், இதுதான் புணர்ச்சி, அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சி.
ம். ம்.
அது புரிஞ்சுட்டா தண்டை பாட்டிலே சொல்லி எழுதி போட்டு போவாங்க, சொற்களை சேர்த்து எழுதி போட்டு போகலாம், ஒரு சிக்கல்.
சரி. ம்.
வலு இலகுவான, வலு இலகுவான.
அதான் tholkappiyam இதை வடிவ தெளிவாக சொல்லி அந்த முறையோடு நின்றுட்டது. அதற்கு பிற்காலத்தில் அந்த அறிவியல் ரீதியான தோற்றத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் நன்னூலோ வீரசோழியமோ இது எல்லாம் மொழியை என்ன பொறுத்தளவில் பலருக்கு நான் சொல்ற கூற்று கூகம் கூட வரலாம், கெடுத்து வச்சிருப்பார்
நன்னூல் வீரச்சோழியம்.
எல்லாம்.
ம்.
இப்ப tholkappiyam ஜாவை ஒரு வினா எழுத்தாக சொல்லவில்லை, ஜா செல்லவில்லை.
ம்.
அது உயிரெழுத்துல மூன்றைத்தான் சொல்லுது, ஆ ஏ ஓ தான் வினாவுக்கு வச்சிருக்கிறோம்.
ம்.
நான் நூல் ஜாவையும் சேர்த்து சொல்லியிருக்கு,
ஓ.
சரிதானே?
ம்.
ஏன் tholkappiyam ஜாவை சொல்லவில்லை?
ஏங்கய்யா?
ஏனென்றால் ரெண்டு விஷயம். ஒன்று, ஈயோட ஆ இருக்கு, ஜா வேண்டா ஈயோட ஆ வந்துட்டு.
ம்.
ரெண்டாவது, tholkappiyar ஜாவியோட எழுத்தாக கருதே இல்லை,
ஓ! யாவே ஒரு எழுத்தாவே இருக்கு.
எழுத்தாக கருதே இல்லை, அது அசை.
ம். ம்.
அவர் 30 தான் எழுத்துன்னு சொல்லி போட்டு, உயிரும் மெய்யும் சேர்ந்து 30 தான் எழுத்துன்னு சொல்லி போட்டு, அவரே பிறகு யாவொரு எழுத்துன்னு சொல்ல முடியுமா?
ம். முடியாது. ம்.
விளங்குதா? tholkappiyam ஜாவி எழுத்துன்னு சொல்ல இல்லை, ஆனால் ஏன் வினா எழுத்துல அது சொல்ல இல்லை.
ம்.
அப்ப இந்த tholkappiyar ஏன் இந்த உயிர்மெய் எழுத்தாக வைக்கவில்லை என்பது புரியாமல் நன்னூலில் வச்சிருக்கிறார்.
இருக்க முடியாது. சிறப்பு. நல்லதொரு விளக்கங்கய்யா. ஆனா அந்த கால சங்க இலக்கிய பாடலை பிரிச்சு படிக்கிறது அதுதான் இந்த காலத்துல எளிமையா இருக்கு அப்படின்றாங்க. அது பிரிச்சு படிக்கலாமா இல்ல அப்படிதான் படிக்கணுங்களாங்க?
அப்படியே படிப்பது தான் இசைநயம் ஓசைநயம் மனதில் பதிவதற்கு ஆகும்.
ம்.
thirukural எல்லாம் துண்டு துண்டா படிச்சீங்களா அதன் பொருள் விளங்காது, பொருள் வெளிப்படுத்தாது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி. ம்.
சங்க இலக்கிய பாடல்களும் அதுதான்.
ம்.
அது எங்களுக்கு தெரியும். இப்பொழுது எப்படி நான் என்னுடைய நூலிலே விளங்கப்படுத்தியிருக்கிறேன் சங்க இலக்கிய பாடல்களை எப்படி வாசிக்கும் பொழுதே இலகுவாக இது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிக்கிறது.
ம். ம்.
அந்த அறிவிந்த இந்த கற்பித்த அதுக்கு காரணம் அசியசியாக நாங்கள் கற்பிக்காததால இந்த ஒரு சொல் ஒரு பொருள் ஒரு சொல் அந்த புணர்த்தி நாங்கள் பார்க்கிற அவற்றையில புரிந்துணர்வு இல்லாததால நாங்கள் அவற்றை விளங்கிக் கொள்ள முடியாமல் ஏதோ கடுமை என்று நினைக்கிறோம்.
ம்.
ஒரு கடுமையும் இல்லை. நீங்கள் நான் என்னுடைய நூலில் thirukural உம் சில புறநானூற்று பாடல்களையும் போட்டு காட்டியிருக்கிறேன். அது எப்படி பொருள் சும்மா பார்த்த உடனே இது என்னோட படிக்கிற பிள்ளைகள் உடனே பார்த்த உடனே சொல்வார்கள் இதுதான் பொருள்.
ம்.
அதுக்கு அவர்களுக்கு பிரிச்சு எழுத வேண்டிய தேவையே இல்லை, வழி இலகுவாக வரும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மரபு கவிதையை ஆதரிக்கிறீங்களா இல்ல புது கவிதையை ஆதரிக்கிறீங்களாங்க?
எல்லா கவிதைகளும் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற பொழுதும் மரபு கவிதையை நாங்கள் இழக்கக்கூடாது.
வெளிப்படுத்த
ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய கலைகள், நான் ஒரு இன்றைக்கு நாங்கள் மருத்துவத்தை எடுப்போம். மருத்துவத்தில் உள்ள சித்த வைத்தியத்தில் உள்ள கலைகள் எல்லாம் பாடல்களாகவே மரபு கவிதையிலே இருக்குது. காரணம், அது அது முறைப்படி பொருள் விளங்காவிட்டால் உங்களுக்கு வேறு மருந்தை கொடுத்து ஆலயம் முடிச்சிட்டீங்க.
ம்.
சிற்பம், ஓவியம் இல்லை, இந்த கலையும் மரபு கவிதையில் இருக்கும் பொழுது பொருள் இதுதான் பொருள்னு தெரியும். இந்த சொல்லு மாறினாலே சொல்லு மாறிட்டு தான் தெரியும்.
ம்.
எனவே மரபு கவிதை ஒரு வளர்ந்த அறிவியல் மொழிக்கு முக்கியமானது. அப்படி அதை கொண்டிருந்தால் தான் எங்களுடைய மொழி. அதனால தான் எங்களுடைய வானியல், சிற்பம், ஓவியம், மருத்துவம் எல்லாமே இன்றைக்கும் அதை படித்து மருந்து செய்யக்கூடியதாக இருக்கின்றா மரபு கவிதை தான் காரணம்.
ம்.
புது கவிதை என்றால் மாறி போட்டுடலாம்.
ம். அதான் இருக்கு.
அப்போ அது எங்களுக்கு தீங்கியே கொண்டு வந்தது, சரியான பொருளே விளங்காமல் போயிடும்.
அதனால ம்.
மரபு கவிதைகளை எழுதும் வைக்கும் பொழுதுதான் எங்களுக்கு சரியாக இருக்கும். இன்றைக்கு எங்களுக்கு எழுத முடியாததால நாங்கள் ஏன் ஆங்கிலத்தை கலந்து கூட இன்றைக்கு புது கவிதை எழுதி கொண்டிருக்கோம்.
ம்.
பெரிய கொடுமை, தேவையில்லை. அது இந்த நாங்கள் அதுக்கு அடிப்படை காரணமே இந்த எங்களோட கற்பித்தல் முறையில நாங்கள் அசி அசையா நேரசை நிதியசையாக நாங்கள் படிப்பிக்காதால, ஒரு இயல் தமிழை நேரசை நிதியசையாக படிப்பிக்காததால் தான் எங்களுக்கு இந்த புது கவிதைக்கு மரபு கவிதை எழுத முடியாமல் அவர்களால் போனது.
ம்.
ஒரு பெரிய இது இல்லை. நீங்கள் மரபு கவிதை எழுதும் பொழுது முன்னம் பேசும்பொழுது சொன்னீர்கள், நேர் நிறை, நேரண்டா ஒரு அசை, நேரே எழுதி போட்டு பாருங்க, இன் ஏ ஒரு உயிர் தான் இருக்கு, அது நேர்.
ம். ம். ஆமா.
நிறை நிறை நிறையண்டா என்ன? இன் இ ஒரு உயிர், டை இ ஐ ஒரு ரெண்டு உயிர்.
ம்.
ரெண்டு உயிர் இருந்தால் நெறியசை, ஒரு உயிர் இருந்தால் நேரசை.
நேரசை.
இதைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க காவலங்கா பூவலங்கா எல்லாத்தையும் போட்டு பாருங்க, இதுதான் விஷயம்.
ம்.
அதுவே தேவையில்லை.
ம். வருது.
உலங்கா நேர் நேர் நிறை நிறையாக இருக்கும் சொற்கள் சீர்.
நிறைவான கேள்வியா இப்ப வந்து என்ன கேட்கணும்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகைகள்ல தமிழ் எப்படி இருக்கு? சரியா தான் எழுதிட்டு இருக்காங்களா? உங்களுடைய கருத்து என்னங்க?
அது படம். அதாவது வந்து ஊடகங்கள் ரெண்டு பெரிய பிழையை விடுகின்றன. தமிழர்களுக்கே தமிழ் ஊடகங்கள் வேண்டுமென்றே செய்கிறார்களோ, தமிழை அழிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு செய்கிறார்களோ என்று கூட எனக்கு சில வழியிலே தோன்ற எண்ணுறேன். சாரா எழுத்து பிழைகள் மலிந்திருக்கும். ஒரு 4 வரி எடுத்தால் அதில் அரைவாசி ஆங்கில சொற்கள் இருக்கும்.
ம்.
நாங்கள் தமிழே எழுதவில்லை.
இது பெரிய இது. தொலைக்காட்சிகளில் போனால் ஆங்கில சொற்களே தாராளமாக பேசிக்கொண்டிருப்பார்கள்.
ம்.
ஏன் இந்த சூப்பர் சிங்கர் எடுங்க, ஆரம்பத்தில் பாடலன்னு சொன்ன அழகிய தமிழே இன்றைக்கு சாங் சாங்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படி? பாட்டு ஒருத்தருக்கு விளங்காத தமிழா? என்னத்துக்காக அந்த ஆங்கில சொல்ல பாவிக்கிற? பாடல் பாட்டு தெரியாதா என்ன சொல்லு மக்களுக்கு? ஏன் சாங் சாங்ன்னு பேசுற? உனக்கு ஆங்கிலத்தில் மோகம், அடிமை புத்தி விட்டு போகாத எங்கட இனம் எண்ணம், நாங்கள் அடிமைகளாகவே இருக்கிறோம். இதுதான் இது கடுமையான கூற்றாக இருந்தாலும் இதுதான் உண்மை. எங்களுக்கு எங்களை விட மற்றவனுடைய மொழி பேச்சு மாதிரி, அது பேசினா படித்தவன் மாதிரி பெரியவன் மாதிரி எண்ணிக்கொள்ளுகின்றோம். தப்பு. முதல் உன்னுடைய மொழியை தெரிந்து கொள், அது வலுவலு முக்கியமான. அதை அப்படியே பேசிப்பழகு, இனிமையாக இனிமையாக இருக்கும். அதில் உள்ள சிறப்புகள் எனக்கு இருக்கு. அது முக்கியமானது. இந்த ஊடகங்கள் அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.
நல்லது.
இங்கே உள்ள பல ஆசிரியர்களுக்கு வருகிறதில்லை.
வருவது.
சினிமாவில் கூட பாடும்பொழுது வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா இப்படி பாடணும்.
ம்.
இந்த லகரமானது நான் மடி ஒலி என்று சொல்லுவார்கள். இந்த மடித்து ஈல கொண்டு வந்து அழுத்தி தொடரும், இதில் தொடரும். இதில் இந்த மென்மையான பகுதியிலே அழுத்துவதனால இதுக்கு பின்னுக்குள்ள ஒரு கிளான்ஸ், ஒரு சுரப்பி அழுத்தி இந்த முகத்தையே பொலிவு செய்ய கொடுக்கும் என்று சொல்லுவார்.
ஓ!
உள் உள் முகம் பொலிவாகும்.
இழ் சொல்றதுனால முகம் பொலிவாகும். ஓ!
இங்கும் இஞ்சும் கிட்டத்தட்ட தெளிவாக எங்களுக்கு ஒலி புலர்ச்சி இல்லாமல் ஒலியை தரா.
ம்.
ஆனபடியால் அதை நாங்கள் வைக்க அசையக்கூடியது. இதை உயிர் மெய் அசை என்று சொல்லலாம். விளங்க வேண்டுமெண்டா ஏன்னா உயிர்மெய் எழுத்தண்டு இதை தவறாக சொல்லி பழக்கிட்டார்.
ஓ! உயிர்மெய் எழுத்துகள் என்பதே தவறு.
தவறு.
அசை தான் சொல்லணும்.
உயிர்மெய் அசைதான், அதுதான் நேரசை.
ஓ!
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.